நம்ம சிறுநீர் கழிக்கும் போது ரத்தம் வந்தால் அதுக்கு என்னென்ன காரணம் இருக்கலாம், அப்படி வந்தால் நம்ம என்னென்ன பண்ணோம் அப்படின்றத இந்த பதிவில் பார்க்கலாம். சிறுநீரில் யூஸ்வலாக ரத்தம் வரக்கூடாது. வந்தால் அது காமனாக இன்ஃபெக்ஷனால் இருக்கலாம், யூரினரி ட்ராக்ட் இன்ஃபெக்ஷனால் இருக்கலாம், இல்லை சிறுநீர் பாதையில் கற்கள்னால கூட யூரினில் பிளட் வரலாம். மோர் இம்பார்ட்டன்ட்லி யூரினரி சிஸ்டமில் கேன்சர் கட்டி இருந்தால் அதுவும் ஒரு முக்கியமான அறிகுறியாக யூரினில் பிளட் வரும். ஸோ யூரினில் பிளட் அது ஒரு ட்ராப்பாக இருந்தாலும் சரி, ஒரு தடவை இருந்தாலும் சரி, ஒரு நாளைக்கு மட்டும் வந்து நின்னாலும் சரி, அதை நம்ம இமீடியட்டாக அட்டன் பண்ண வேண்டியது ரொம்ப அவசியம். அந்த மாதிரி ஒரு சிம்டம் வந்தோடனே நம்ம சிறுநீரக மருத்துவர் அணுகும்போது அவங்க ரொம்ப சிம்பிளாக ஒரு யூரின் ரொட்டீன் டெஸ்ட்டும் கல்ச்சர் டெஸ்ட்டும் கூட ஒரு அல்ட்ராசவுண்ட் ஸ்கேன் பண்ணுவாங்க. இதுலேயே என்ன காரணன்றது நம்மளுக்கு மேக்ஸிமம் தெரிஞ்சிடும். அதுக்கு மேலே தேவைப்பட்டால் ஒரு ct scan பண்ணி என்ன காரணத்தினால இது இருக்குது அப்படின்றத கண்டுபிடிச்சி அதை தவிர்க்கிறதுக்கான மருந்தோ இல்லை ப்ரிவென்டிவ் மெஷர்ஸையோ டாக்டர் அறிவுறுத்தி சொல்லுவார். இதை நம்ம ஆரம்ப ஸ்டேஜ்லேயே கண்டுபிடிச்சிட்டோம்னா ரொம்ப சீக்கிரமாக ஈவன் கேன்சராக இருந்தால் கூட நம்மளால் ட்ரீட் பண்ண முடியும் இன்றைக்கி இருக்க அட்வான்ஸ் டெக்னாலஜியில். ஆக இந்த பதிவோட முக்கியமான நோக்கம், சிறுநீரில் ரத்தம் கண்டால் உடனே உங்கள் மருத்துவர் அணுக வேண்டும். நன்றி.